அருவப்பாடி கிராமத்தில் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கம்ப சேவை திருவிழாவில் விளக்கு கம்பத்திற்கு சிறப்பு பூஜை செய்து பிரம்மாண்டமான அன்னக்குவியலை பெருமாளாக பாவித்து தீபாரதனை செய்யும் வினோத கம்ப வழிபாடு நிகழ்ச்சி ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த அருவப்பாடி கிராமத்தில் பழமை வாய்ந்த வரதராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் வைகாசி திருவிழா கடந்த இருபதாம் தேதி முதல் கொடியேற்றத்துடன் நடைபெற்று வருகின்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கம்பசேவை திருவிழா நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தீபம் எரியும் கம்பத்திற்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், திரவிய பொடி, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து விளக்கு ஏற்பாட்டு கோவிந்தா என்ற கோஷத்துடன் தீபம் ஆலயத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டது. அங்கு பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதனை அடுத்து இருபத்தி ஐந்து மூட்டைகள் கொண்டு சமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. முன்னதாக சாதம் குவிக்கப்பட்டு அதற்கு நாமங்கள் இட்டு பெருமாள் போல் அலங்கரிக்கப்பட்டது. அன்னக்குவியல் பெருமாளாக பாவித்து அதற்கு தீபாரதனை செய்யப்பட்டு அதனை அடுத்து அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் அளிக்கப்பட்டது. குழந்தை இல்லாத பெண்கள் மடிப்பிச்சை ஏந்தி வழிபாடு செய்தனர். இந்த வினோத வழிபாட்டில் பங்கேற்றால் குழந்தை செல்வம் ஏற்படும், மழை பெய்து வறட்சி நீங்கும் என்பது ஐதீகமாகும். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே இந்த திருவிழா நடைபெறும். இந்த வருடம் இந்த திருவிழா நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.